இந்தியன் மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் திரு தேவநாதன் யாதவ் என்பவரின் வேட்புமனுவை நிராகரிக்க வேண்டியும் தாமரை சின்னத்தை அவருக்கு ஒதுக்கக்கூடாது குறித்தும் ஆட்சேபனை மனு செய்கின்றோம்.
சிவகங்கையில் வேட்பு மனுக்கள் பரிசீலனை கலெக்டர் ஆஷா அஜித் மற்றும் தேர்தல் பார்வையாளர் ஹரீஷ் தலைமையில் நடந்தது. இதில் கட்சிகள், சுயேட்சை வேட்பாளர்கள் மற்றும் ஏஜென்ட்டுகள் பங்கேற்றனர். காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தியின் முதன்மை ஏஜென்ட் சேங்கை மாறனும் கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், பாஜ சார்பில் போட்டியிடும் தேவநாதன் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக தலைவர். அவர் பாஜவுடன் தொகுதி உடன்பாடுதான் செய்துள்ளார். அக்கட்சியினர் அடிப்படை உறுப்பினராக கூட இல்லை. அவரது சொத்து பட்டியலில் ஏராளமான குளறுபடி உள்ளது. அவருக்கு தாமரை சின்னம் வழங்கக்கூடாது. அவரது வேட்பு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என கூறி புகார் மனு அளித்தார். வேட்புமனு பரிசீலனையின் போது பாஜ வேட்பாளர் மனுவை ஏற்பதாக கலெக்டர் அறிவித்தார். இதற்கு காங்கிரஸ் கட்சியினர் பாஜ மனுவை ஏற்பதற்கான எழுத்து வடிவில் பதில் அளிக்குமாறு கலெக்டரிடம் கோரிக்கை வைத்துவிட்டு சென்றனர்.
பாரதிய ஜனதா கட்சியின் பெயரில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்தியன் மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு தேவநாதன் யாதவ் அவர்கள் தவறான செய்தியை அபிடவிட்டிலும் விண்ணப்பத்தாளிலும் பூர்த்தி செய்து அதற்கேற்றவாறு நான் பிஜேபி சார்ந்தவன் என்று மனு தாக்கல் செய்திருக்கிறார். தாமரை சின்னம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களும் கூட்டணி பேசுகின்ற போது அதற்குரிய படிவத்தில் இருவருமே ஒப்புதல் போட்டு நான் இந்திய மக்கள் கல்வி இயக்கத்தின் தலைவர் என்றுதான் கையெழுத்து போட்டிருக்கிறார். அவர் இன்று வரை தேர்தல் கமிஷனில் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து வருகிறார். தேர்தல் கமிஷனில் அவர் தன்னுடைய கட்சியை கலைத்து விட்டதாக தகவல் சொல்லி அங்கிருந்து NOC வந்த பிறகுதான் அவர் உறுதியாக இன்னொரு கட்சியில் சேர முடியும். ஒரு கட்சியில் தலைவராக இருக்கிறவர் மற்றொரு கட்சியில் போய் உறுப்பினராக சேர முடியாது. ஆனால் தவறான செய்திகளை தந்து இன்றைக்கு அவருடைய மனுவை ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய ஆட்சேபனைகளை வழக்கறிஞர்கள் மூலமாக நாங்கள் ஆட்சேபனை பலமாக ஆதாரத்துடன் தெரிவித்திருக்கிறோம். ஏறத்தாழ ஏற்கனவே 56/2000 தேர்தல் கமிஷன் தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஒரு கட்சியில் இருப்பவர் மற்றொரு கட்சியில் உறுப்பினராக சேர முடியாது, அவர் உறுப்பினராக முடியாது, இரண்டாவது அவர் கட்சியில் போட்டியிட முடியாது, வேறொரு கட்சி பாரதிய ஜனதா கட்சியில் போட்டியிட முடியாது என்று தெளிவாக சட்ட கருத்துக்களை மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவித்திருக்கிறோம். எனவே இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய ஆட்சேபனைகளை தெரிவித்த பிறகும் ஏற்றுக்கொண்டதாக சொல்லியிருக்கிறார்கள். இது குறித்து அவர்களிடத்தில் பதில் கேட்டிருக்கிறோம். அந்த பதில் வந்தவுடன் நீதிமன்றத்தை நாடுவோம். இதை நாங்கள் சாதாரணமாக விட்டுவிடப் போவதில்லை.
இதுகுறித்து பாஜ வேட்பாளரின் வழக்கறிஞர் ஜனார்த்தனம் கூறுகையில், பாஜவின் வெற்றி உறுதியானதால் அதற்கு பயந்து காங்கிரஸ் வேட்பாளரின் ஏஜென்ட் ஆட்சேபனை தெரிவித்து தாமரை சின்னம் வழங்கக்கூடாதென புகார் கொடுத்துள்ளார். எங்கள் வேட்பாளர் வேட்பு மனுவுடன் பாஜ உறுப்பினர் என்பதற்கான ஆதாரத்தையும் வைத்துள்ளதால் மனுவை ஏற்பதாக கலெக்டர் தெரிவித்துவிட்டார். தோல்வி பயத்தால் காங்கிரஸ் தரப்பினர் எதிர்க்கின்றனர் என ஆவேசமாக கூறினார்.